அனைவருக்கும் வணக்கம். mind ஃபிட்னஸ் weightloss சேலஞ்சில் இன்றைக்கி நம்ம story 2 என்னன்னு பார்க்கலாம். என்னுடைய daily ரொட்டீன் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் எந்திரிச்சோன்னா ஒரு மில்ட்ரி காஃபி குடிச்சிருவேன். அதற்கான ரெசிபி என்னோட சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியாக 11 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருவேன். மத்தியானம் 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிட்ருவேன். 7 மணிக்கு டின்னர் சாப்பிட்ருவேன். ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில், லஞ்சில், டின்னரில் மூணுலேயுமே 4 விஷயம் இருக்கும். ப்ரோட்டீன் நிறைய இருக்கும், கார்ப்ஸ் இருக்கும், வெஜிடபிள்ஸ் இருக்கும், ஸ்நாக்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு சில விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணுறேன். ப்ரோட்டீனில் பார்த்தீங்கன்னா பன்னீர், ஸ்ப்ரவுட்டு, 2 கண்டிப்பாக எக் இருக்கும். கார்ப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ் இருக்கும். இது எப்படி வேணால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸில் கேபேஜ், நீர் சத்து நிறைந்த நிறைய வெஜிடபிள்ஸில் நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் ஆப்பிள், கோவா, இந்த மாதிரி நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். நட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் எடுத்துக்கோங்க, அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தேவையான அளவு தண்ணீர் குடிங்க. இதெல்லாம் உங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவும். story 3 நாளைக்கு பார்க்கலாம்.